இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, important theory 11th standard அக்கௌண்டன்சியில் exam வந்துடுச்சு. எப்படி என்னென்ன தியரிஸ் படிக்கணும், எது எது படித்தா கொஷின்ஸ் வரும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோஸில் எது படித்தா பாஸ் ஆகலாம் அப்படிங்கிற இது போட்டிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ பார்க்காதவங்களும் பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய வீடியோ தினமும் உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஓகேங்களா? சரி, இப்போ ஃபஸ்ட்டு மொத்தம் நான் அந்த போன வீடியோவில் சொன்னதே தான் 14 சாப்டர்ஸ் இருக்குது. அதில் நான் என்ன சொன்னேன்னா, 8 சாப்டர்ஸ் படித்தாலே நீங்கள் 50 மார்க்ஸ் வரையும் ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அப்போ அதில் இருக்க தியரிஸும் நம்ம தெளிவாக படிச்சே ஆகணும். அது ரொம்ப கம்பல்சரியாக இருக்குது. அப்போ தியரி நம்ம எது எது படிக்க அப்படிங்கிறது கமெண்ட் கேட்டிருந்தாங்க. நான் இப்போ 1 hour தான் ஆச்சு நான் அப்லோட் பண்ணி, அதுலேயே தியரிஸ் நிறைய பேர் அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் தியரியெலாம் சர்ச் பண்ணி இப்போ தியரியோட வீடியோஸ் நான் அடுத்து அப்லோட் பண்ண ரெடி ஆகிட்டேன். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு லெசன்லேருந்து நான் கொஷின்ஸாக எழுதியிருக்கேன். ஒரு 2 லெசன்ஸுக்கு நான் கொஷின் எழுதியிருக்கேன். 6 கொஷின் வந்து ஃபஸ்ட்டு 2 லெசன் வருது. Define accounting, discuss briefly the branches of accounting, define book keeping, only monetary transactions are recorded in accounting, explain. அந்த ஃபஸ்ட்டு 4 வந்து நான் வந்து 2 லெசன் வருது. இந்த 5வது ரெண்டாவது லெசன், இந்த 6வது தேர்ட் லெசன். ஓகே, இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, நான் அடுத்தலாம் இம்பார்ட்டன்ட் கொஷின் எழுதியிருக்கேன். ஏன்னா அடுத்த லெசன்ஸ் போக போக கொஷின்ஸ் நிறையா இருக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் நம்பர்ஸ் போட்டுட்டேன். நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோஸ் கடைசியில் நான் உங்களுக்கு ஒரு டிப் சொல்ல போகிறேன். அது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் எக்ஸாமுக்கு. நான் சொல்கிறேன், நான் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? இப்போ 7th பாருங்கள். தேர்ட் லெசனில் 1 2 3 4 7 ஷார்ட் ஆன்சர்ஸ். இந்த 1 2 3 4 7 ஷார்ட் ஆன்சர்ஸ், அதாவது 2 மார்க்ஸ் கொஷின் வரும். பேஜ் நம்பர் வந்து 73. இந்த 5 கொஷினுமே இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ். ஓகே, அதே மாதிரி ஃபோர்த் லெசனில் 1லேருந்து 5 வெரி ஷார்ட் ஆன்சர்ஸ், இம்பார்ட்டன்ஸான கொஷின்ஸ். ஷார்ட் ஆன்சர்ஸ் 3 மார்க்ஸ் வந்து 1 2 3 மட்டும் படித்தா போதும். அதாவது தியரிங்கிறது வந்து நம்ம காமர்ஸ் எக்கனாமிக்ஸ் மாதிரி ஃபுல்லாக உட்காந்து படிக்க முடியாது. நான் சொன்ன கொஷின்ஸை ஒரு லைன் கூட ஒமிட் பண்ணாமல் கிளியராக படிச்சிட்டாலே போதும். கண்டிப்பாக இதிலிருந்து 2 மார்க்ஸ் 3 மார்க்ஸ் வந்துடும். நான் இது வந்து ஃபஸ்ட்டு 8 லெசன்ஸாக சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து ஸ்லோ கம்மியாக படித்தா போதும் அப்படின்னு நினைக்கிற மாணவர்கள் மட்டும் பார்த்தா போதும். நல்ல மதிப்பெண் பெற வேண்டும் நினைக்கும் மாணவர்கள் ஃபஸ்ட்டு 8 லெசனுக்கு இது படித்தாலே போதும். அடுத்து இருக்கிற பேலன்ஸ் இருக்க லெசன்ஸ்க்கு நீங்கள் வந்து பின்னாடி இருக்கிறத நீங்கள் பாருங்கள், அதுக்கும் நான் வீடியோஸ் முடிஞ்சால் அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபிஃப்த் லெசனில் பார்த்தீங்கன்னா 1 2 4 3, அதாவது 3 very short answers. 2 marks வந்து 1 2 4 very short answers, 1 3 அப்படிங்கிறது வந்து ஷார்ட் ஆன்சர்ஸ், சரிங்களா? இது 2 மார்க், இது 3 மார்க். நெக்ஸ்ட் சிக்ஸ்த்து சாப்டரில் எல்லா 2 மார்க்ஸுமே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், சரிங்களா? சிக்ஸ்த்து சாப்டர்லையும் செவன்த்து சாப்டர்லையும் எல்லா 2 மார்க்ஸுமே இம்பார்ட்டண்டான 2 மார்க்ஸ். இதில் வந்து 3 மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா 1 2, செவன்த் லெசனில் 2 செகண்ட் கொஷின் இம்பார்ட்டண்டான கொஷின், சரிங்களா? இதை கிளியராக பார்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா வந்து அக்கௌண்ட்ஸில் வந்து சம்ஸ் தான் அதிகமாக எல்லோரும் அதிக ஸ்பெண்ட் பண்ணி படிப்பீங்க. தியரிக்கும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும், ஏன்னா கான்செப்ட் புரிஞ்சால் தான் நம்ம நீங்கள் ஈஸியாக வந்து சம்ஸ்லாம் போட முடியும், சரிங்களா? அதனால் இது ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ 5 மார்க்ஸில் தியரி கேட்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். 5 மார்க்ஸில் தியரி கேட்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. பட் ஏன்னா வந்து 5 மார்க்ஸில் தியரி கேட்க மாட்டோம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டும் சொல்லலை, ப்ளூ பிரிண்ட்லேயும் இல்லை. பட் ப்ளூ பிரிண்ட்டே இல்லாதனால 5 மார்க்ஸில் தியரி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, தியரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நீங்கள் அதுக்குன்னு நினச்சி தியரி கேட்பாங்கன்னு நினச்சி பயப்பட வேணாம். மிஞ்சி மிஞ்சி போனால் 1 or 2 theory கேட்பாங்க. அதுவும் ஆர் சாய்ஸில் வரனால ஏஆர்பி அப்படிங்கிற சாய்ஸ் வரதுனால ஏங்கிறது சம்மாக இருந்துட்டாலும் பிங்கிறது தியரியாக இருக்கும். அப்போ நீங்கள் ஏங்கிறத நீங்கள் ஈஸியாகவே அட்டன் பண்ணிடலாம், சரிங்களா? இப்போ 5 மார்க்ஸை பொறுத்தளவு இப்போ 5 மார்க்ஸில் ஏபி அப்புறம் இந்த மாதிரி ஏபி ஏபி ஏபின்னு சொல்லிட்டு ஒரு 7 கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா 41, 42, 43 நான் எக்ஸாம்பிளுக்கு எழுதுறேன், நீங்கள் கொஷின் பேப்பரில் நம்பர்ஸ் பார்த்துக்கோங்க. ஏபி ஏபி ஏபின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இதில் ஃபர்ஸ்ட் லெசன் கொடுத்தனா இதில் செகண்ட் லெசன் கொடுத்துருப்பாங்களா அப்படிங்கிறது கன்ஃபார்மாக நம்மளால் சொல்ல முடியாது, சரிங்களா? அதனால தான் நான் என்ன சொன்னேன், ஃபஸ்ட்டு 8 லெசன் படிச்சிருங்க. இப்போ 14க்கு நம்ம பாதி படித்தாலே போதுங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ 7 படித்தாலே போதும். நீங்கள் ஃபஸ்ட்டு 8 படிச்சிட்டாலே வந்து ஈஸியாக நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். குறைந்தது ஃபஸ்ட்டு 8 லெசனில் இருக்க எல்லா சம்மும் எப்படி போடணுங்கிறது தெளிவாக பார்த்துட்டாலே 3லிருந்து 4 5 மார்க்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணிடலாம், சரிங்களா? 3லேருந்து 4 5 மார்க்ஸ் நீங்கள் கண்டிப்பாக அட்டன் பண்ணிடலாம். 5 மார்க்ஸ் முடிஞ்ச அளவு வந்து எழுதும்போது இந்த டெபிட் கிரெடிட் அதெல்லாம் போட்டு கொஞ்சம் தெளிவாக எழுதுங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா ஒவ்வொரு 5 மார்க்ஸ் எழுதும் போதும் அது என்ன இது, இப்போ ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அஃபேர்ஸ் அப்படின்னா statement of affairs, single entry சிஸ்டம்னா single entry system, single column cash book, double column cash book, triple column cash புக்னு சொல்லிட்டு அந்த நேமை மென்ஷன் பண்ணி எழுதுங்க, சரிங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், அது என்னன்னு பாருங்கள். ஓகே, இப்போ முடிஞ்சளவு நான் இப்போ சொல்லிட்டு தான் இருந்தேன். டெபிட் கிரெடிட் கண்டிப்பாக போடுங்க, சரிங்களா? 5 மார்க்ஸ்க்கு டெபிட் கிரெடிட் கண்டிப்பாக போடுங்க. அதுக்கப்புறம் வந்து டைட்டில் கண்டிப்பாக எழுதுங்க. நான் என்னென்ன எப்படி பண்ணணுங்கிறதுக்கே ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன் ஏற்கனவே, இருந்தாலும் நான் சிம்பிளாக சொல்லி முடிச்சிடுறேன். டெபிட் கிரெடிட் கண்டிப்பாக போடுங்க, டைட்டில் கண்டிப்பாக போடுங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு சமுக்கும் ஒர்க்கிங் நோட்ஸ் கண்டிப்பாக போடுங்கம்மா, சரிங்களா? ஏன்னா ஒர்க்கிங் நோட்ஸ் தான் கரெக்ஷன் பண்ணுறவங்க எதிர்பார்ப்பாங்க. அவங்க எப்படி இந்த விடையை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதே வந்து ஆசிரியர்கள் எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் ஒர்க்கிங் நோட்ஸ் போட்டாலே கண்டிப்பாக அதிக மதிப்பெண் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் ஒர்க்கிங் நோட்ஸ்லேயே நீங்கள் ஆன்சர் கொண்டு வந்துறீங்க. இப்போ டெப்ரிசியேஷன் சொல்லணும்னா இப்போ 50,000ங்கிறது நம்மளுடைய காஸ்ட் ஆஃப் மிஷினரி அப்படின்னா 10,000 first year depreciation, okay 40. அப்போ செகண்ட் இயர் டெப்ரிசியேஷன் 20,000 வச்சுக்கலாம், சரிங்களா? ஏன்னா வந்து டிமினிஷிங் பேலன்ஸ் மெத்தடில் வச்சுக்கலாம். அப்போ என்ன வரும் 20. அப்புறம் நெக்ஸ்ட் இயர் டெப்ரிசியேஷன் ஒரு 25 வச்சுக்கலாம். 25 வச்சுட்டோம்னா இங்கே என்ன ஆகும், இது வந்து மைனஸில் போயிடுச்சு 5,000. ஓகே, இப்போ இதுக்கு 20 வச்சுருங்க. 20 வச்சுன்னா 0. அப்போ இந்த ஆன்சர் தான் உங்களுக்கு லெட்ஜரில் லாஸ்ட்டில் வரப்போகுது. அப்போ இந்த ஆன்சரை நீங்கள் ஒர்க்கிங் நோட்ஸ்லேயே போட்டு காமிச்சிங்கன்னா டேரெக்டாக இதவே கரெக்ஷன் பண்ணிவிட்டு அது பார்த்து வாங்கலாம், சரி ஆன்சர் இருக்கா, ஒர்க்கிங் நோட்ஸில் போட்டிருக்கான், அது கரெக்டாக போட்டிருக்காங்கன்னு ஒரு நம்பிக்கை வந்துடும். ஈஸியாக நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம், சரிங்களா? இதுதான் வந்து உங்களுக்கு ஈஸியாக மார்க் வாங்க வைக்கும். நீங்கள் ஒர்க்கிங் நோட்ஸ் நீங்கள் எது எதுக்கு போடணும் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து டெப்ரிசியேஷனுக்கு நீங்கள் ஒர்க்கிங் நோட்ஸ் போட்டே ஆகணும், சரிங்களா? டெப்ரிசியேஷனுக்கு ஒர்க்கிங் நோட்ஸ் போடணும். அடுத்து வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸுக்கு இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் நீங்கள் போடும்போது, அதாவது என்னென்னா ப்ரொவிஷன் போடுறீங்களே, ப்ரொவிஷன் சம்ஸ் போடுறீங்களே, அப்போ நீங்கள் வந்து ஒர்க்கிங் நோட்ஸ் போடணும். அதுக்கப்புறம் எதுக்கு நீங்கள் ஒர்க்கிங் நோட்ஸ் போடலாம் அப்படின்னா வந்து பேலன்ஸ் ஷீட்டில் நீங்கள் ப்ரொவிஷன்ஸ் போடுவீங்களே, பேலன்ஸ் ஷீட்டில் வந்து டெப்டாஸ் ப்ளஸ் ஓல்டு ப்ரொவிஷன் அந்த மாதிரி நீங்கள் பேலன்ஸ் ஷீட் போடுவீங்க, அதுக்கு வந்து ஒர்க்கிங் நோட்ஸ் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஃபைனல் அக்கௌண்ட்ஸில் மூணுமே போடு அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ் கேட்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா போன இயர் வரையும் 20 மார்க்ஸில் இருந்துச்சு, அதாவது ஃபுல்லாக போடுறது. இப்போ உங்களுக்கு 5 மார்க்ஸுக்கு சேஞ்ச் பண்ணனால கண்டிப்பாக ஒன்று trading account or profit and loss account or balance sheet, இது மூணில் ஏதாவது ஒன்று தான் போட சொல்ல போகிறாங்க. அப்போ நீங்கள் பேலன்ஸ் ஷீட் போடுறீங்கன்னா ஒர்க்கிங் நோட்ஸ் போட்டுருங்க, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் போடுறீங்கன்னா ஒர்க்கிங் நோட்ஸ் போட்டுருங்க. அதாவது இந்த கால்குலேட் பண்ணுற மாதிரி வந்துச்சுன்னா மட்டும் old provision new provision calculate பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் ஒர்க்கிங் நோட்ஸ் போட்டு போடலாம். ஒர்க்கிங் நோட்ஸ் போட்டு போடுறதுனால தப்பே இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு பேப்பரும் ஃபில் ஆகும். ஓகே, பேப்பர் ஃபில் ஆகிறதும் ஒரு விதத்தில் நல்லது தான், சரிங்களா? அப்போ ஒர்க்கிங் நோட்ஸுங்கிறது கம்பல்சரி போடுங்க. டைட்டில் கண்டிப்பாக எழுதுங்க, டெப்டார் கிரெடிட்டார் எழுதுங்க. இன்னொன்று நான் உங்கள்கிட்ட சொல்லணும், அக்கௌண்ட் ஷீட்லேயே நீங்கள் எழுதுனாலும் டேப்லர் காலம் போட்டுருங்க. ஏன்னா வந்து நம்ம ஒரு பேஜ் ஃபுல்லாக ஃபைனல் அக்கௌண்ட்ஸ் போடுறோம்னா பிரச்சனை இல்லை. ஒரு பேஜில் பாதி சிங்கிள் என்ட்ரி, அதாவது பாதி சிங்கிள் காலம், கீழே இருக்குது பர்ச்சேஸ் புக் அப்படின்னா கண்டிப்பாக டேப்லர் காலம் போட்டு தனியாக பிரித்து காமிச்சிருங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும், கரெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுதான் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஓகே, இதுக்கு அடுத்த வீடியோவில் நான் வந்து டெப்ரிசியேஷன் எப்படி நம்ம அட்டன் பண்ணுறது, ஈஸியாக அட்டன் பண்ணுறது அப்படிங்கிறதையும், ஃபைனல் அக்கௌண்ட்ஸ் எப்படி ஈஸியாக அட்டன் பண்ணுறதையும் நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு நார்மலாக ஜேர்னல் லெஜர் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் அதுலேயும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்டில் கமெண்ட் பண்ணோடனே நான் அதோட போஸ்ட் வந்து நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன், சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு என்ன வேணாலும் கமெண்ட் பண்ணணும். கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் அது உங்களுக்கு கிடைக்கும். கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க கண்டிப்பாக வாட்ச் பண்ணட்டும், அவங்களையும் படிக்க சொல்லுங்கள். சரிங்களா? எல்லாத்தையும் படிக்க சொல்லுங்கள், நல்ல மதிப்பெண் வாங்குவீங்க. ஓகே, ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க இம்பார்ட்டண்டான ப்ராப்ளம்ஸ் ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ சம்ஸில் வந்து எதுவுமே இம்பார்ட்டன்ட் சொல்ல முடியாதுமா. இப்போ வந்து ஜேர்னல் என்ட்ரிஸ் எடுத்துக்கிட்டால் ஜேர்னல் என்ட்ரிஸில் இது இம்பார்ட்டன்ட் எப்படி சொல்ல முடியும்? ஜேர்னல் என்ட்ரிஸ் இந்த மாதிரி தான் போடணுமா? ஜேர்னல் என்ட்ரிஸ்லாம் ஃபஸ்ட்டு 2 அக்கௌண்ட் கண்டுபிடிக்கணும். 3 அக்கௌண்ட்டில் 2 அக்கௌண்ட் இருக்கும். அது டெபிட்ல எது கிரெடிட்ல எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கான்செப்ட் புரிஞ்சு வச்சுக்கணும். கான்செப்ட் புரிஞ்சு வச்சுட்டு தான் போடணும். இப்போ ஃபைனல் அக்கௌண்ட்ஸ்லனா வந்து நீங்கள் ஃபார்மேட் படிச்சிடணும். ஃபார்மேட் படிச்சுட்டு ஈஸியாக நீங்கள் போட்டுடலாம். அதனால் சம்ஸை இம்பார்ட்டன்ட் சொல்ல முடியாது. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்க சம்ஸை நான் இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில், அது மட்டும் பார்த்துக்கோங்க. பட் ரொம்ப சம்ஸ் தியரி சொல்கிற மாதிரி சம்ஸ் இம்பார்ட்டன்ட் சம்ஸ் சொல்ல முடியாது. நீங்கள் கான்செப்ட் புரிஞ்சு வச்சுட்டு நம்ம சம் போடுறது தான். சரிங்களா? அதனால் வந்து சம்ஸை இம்பார்ட்டன்ட் சொல்ல முடியாது, பார்த்துக்கோங்க. இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன பண்ணலான்னா, பிஆர்எஸில் ஒரு சில சம்ஸ் இம்பார்ட்டன்ட் சொல்லலாம். பிஆர்எஸில் எந்த சம்ஸ் இம்பார்ட்டன்ட்னா, ஒரு நிமிஷம். பிஆர்எஸில் question number 10, 11, 12, 13, 14, 10, 11, 12, 13, 14 and 15 and 16, 15 and 16 இந்த லெசன் இந்த கொஷின்ஸ்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக படிச்சுக்கோங்கன்னு சொல்லலாம். பட் ஆனால் இந்த மாடலில் கேட்பாங்க, ஆனால் அதே சம்ஸ் கேட்பாங்கன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. சிங்கிள் காலம் அண்டு ட்ரிபிள் காலம்ல வந்து கொஞ்சம் நீ அதிக கவனம் செலுத்துங்க. ஏன்னா வந்து டபுள் காலம் கேட்பாங்க அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. சிங்கிள் காலம் 2 மார்க்ஸில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சிங்கிள் காலம் 2 மார்க்ஸில் கேட்பாங்க. ட்ரிபிள் காலம் கண்டிப்பாக கேட்கறது இதில் கேட்பாங்க, 5 மார்க்ஸில் தான் கேட்பாங்க. சரியா? Double column, single column, triple column. Suppose single காலமும் ஈஸி கேட்கணும்னு நினச்சா 2 மார்க்ஸ்லேயோ இல்லை 3 மார்க்ஸ்லேயோ கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? இப்போ நான் சொன்ன கொஷின்ஸ்லாம் படிச்சுக்கோங்க. இந்த ரெண்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.
Subscribe now and press the bell icon. Never miss an update.